வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் நம்ம வீட்டில் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இருக்கிற தரித்திரமானது வந்து பார்த்திங்கன்னா விலகும். விலகி நன்மையானது வந்து பார்த்திங்கன்னா பெருகும். அது வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் நீங்கள் வந்து அதை வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். நிறைய பேர்னால் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்த வந்து பண்ண முடியாமல் இருக்குது. அவங்களோட சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி வந்து அமைஞ்சிட்ருக்கு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு நிலமையில இருக்கவங்களா அவங்களால வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து பண்ண முடியாமல் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பண்ண வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து நீங்கள் வந்து ப செய் செய்ய ஆரம்பித்த ஒரு வாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது பண ரீதியாக வந்து நீங்கள் வந்து எவ்வளோ சிரமத்தில் இருந்து இருந்துகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த பண்ணும்போது உங்களுக்கு வந்து நிறைய பணம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து அதிகமாக வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து உங்கள் வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெளியே வந்து அனுப்புகிறீங்க. அதாவது உங்கள் வீட்டில் வந்து தரித்திரம், அந்த நெகட்டிவ் எனர்ஜி அதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து வெளியே அனுப்புறது மூலிமா வந்து உங்கள் வீடு வந்து எப்போவுமே வந்து நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து நிறைஞ்சிருக்கும். அதுதான் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு ஒரு வாரமாவது வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் முடியும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நீங்கள் எப்போவுமே அந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணும்போது தான் அதுக்கான பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். லேசினஸ் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து லேசியாக இருக்கிறதுனால அந்த ஒரு விஷயத்த வந்து பண்ண முடியாமல் வந்து இருந்துகிட்ருக்கும். லேசியாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து ப லேசினஸ்ஸாக வந்து இருக்காமல் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் டைம் எடுத்து அது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். உங்கள் வீட்டில் இருக்க கிச்சன் இருக்கு இல்லையா, அந்த கிச்சனை வந்து எப்போவுமே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து சுத்தமாக வந்து வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து பாத்திரம் வந்து எச்சில் பாத்திரம் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா அப் அப்படி அப்படியே போட்டு வைக்கிற பழக்கம் மட்டும் பார்த்திங்கன்னா மாற்றிக்கோங்க. லேசினஸ்னால் அப்படியே போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா கழுவிக்கலாம் அந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் இல்லாமல் எப்போவுமே முடிஞ்ச வரையும் வந்து கிச்சனை வந்து நீங்கள் எப்படி வச்சுக்கணுன்னா நீட்டாக வச்சுக்கும்போது உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து ஏற்படும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களோட கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது மூலியமாக தான் உங்கள் வீட்டில் வந்து இருக்க தரித்திரம் வந்து நீங்கி உங்களோட வீடு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து செல்வ செழிப்பாக வந்து இருக்கும்.
லக்ஷ்மி தாயாருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது எதுனா சுத்தம். அதனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பாத்திரத்தை வந்து அப்படி அப்படியே போட்டு வச்சுருப்பீங்கள்ல, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கழுவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நைட்டு தூங்கும்போது கா கண்டிப்பாக சாப்பாட்டில் வந்து இந்த மாதிரி தண் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அது வந்து ரொம்பவே வந்து முக்கியம். அதுக்கப்புறம் கழுவி பாத்திரத்தை கழுவி இந்த மாதிரி நீட்டாக வந்து கவுத்து வச்சுருங்க. அப்புறம் உங்கள் வீடை வந்து இந்த மாதிரி வந்து சிங்கில் பாத்திரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க நைட்டு தூங்கும்போது. அதுக்கப்புறம் வந்து அடுப்பு இருக்கு இல்லையா, அடுப்பை வந்து நல்லா தொடச்சி நீட்டாக வச்சுக்கோங்க. இந்த விஷயத்தை மட்டும் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து கிடைக்கும். எப்போவுமே வந்து வீடை வந்து அசிங்கமாக வச்சுக்காதீங்க, நீட்டாக வச்சுக்கோங்க. சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீட்டாக வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி வந்து நைட்டில் வந்து இந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ணுங்கள். அடுப்பெல்லாம் தொடச்சி நல்லா வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி தாயார் வந்து உங்கள் வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. அதிகமாக வந்து வாசம் செய்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. நீங்கள் வந்து அப்படி அப்படியே வச்சுட்டு லேசினஸ்னால் வந்து தூங்க போயிடாதீங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.